பொருள் வரவை கொடுக்கறத காட்டிலையும் பொன் வரவை கொடுக்கக்கூடியது. பொன் அப்படின்னா தங்கம், நீங்கள் பெண்ணை நினச்சிக்க கூடாது கிடந்து. இந்த பொன் வரவு கொடுக்கக்கூடிய ராசிகள் எவை? அப்போ சனி பெயர்ச்சியில் வந்துச்சுன்னா இந்த மூணு ராசியை தங்கத்தால மீதி வேறெல்லாம் தங்கம் வாங்க முடியாதா? இந்த வருடம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வரக்கூடிய திருக்கணிதப்படியும் அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சியும் கணக்கில் எடுத்து பிரசன்ன அடிப்படையில் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பஞ்சம சனியில் அணிகலன்கள் சொல்லக்கூடிய தங்கம் வாங்கி போடுங்க. தங்கம் விற்கிற விலையில அப்படின்னு சொல்லாமல் ஒரு குண்டுமணி தங்கம் ஒரு மூக்குத்தியாவது வாங்கி போடக்கூடிய அமைப்பு இந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு. செயல்படுத்தி பாருங்க, அது மிகப்பெரிய ஒரு யோக நிலையை கொடுக்கும். ஸோ இதில் சனி பெயர்ச்சி காலகட்டத்தை மட்டும் இல்லாமல் இந்த வருட பலனையும் கணக்கில் எடுத்து தான் இந்த பிரத்யோகமான பதிவு. ஆக நீங்கள் எல்லோருமே இந்த சனி பெயர்ச்சியில் தனுசு ராசிக்காரர்களும் தங்கம் வாங்குவது, தன்னுடைய தங்கம் வாங்குறதை எப்படி ஆரம்பிக்கணும் சார் அப்படின்னா, உபயோகப்படுத்தி இருக்கிற பொருள் பழசாக இருந்தால் அதை மாற்றுங்க. நீர் தான் நீரை சேர்க்கும், காசு தான் காசை சேர்க்கும், தங்கம் தான் தங்கத்தை சேர்க்கும். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் திருக்கணிதப்படி வரக்கூடிய சனி பெயர்ச்சியில் top three பார்த்தோம். எந்த ராசி கவனமாக இருக்குன்னு பார்த்தோம். சார், இந்த சனி பகவான் நீங்கள் நட்பு கிரகம்னு சொல்கிறீங்க, இந்த சனி பகவானுக்கு பொருள் வரவை கொடுக்கறத காட்டிலையும் பொன் வரவை கொடுக்கக்கூடியது. பொன் அப்படின்னா தங்கம், நீங்கள் பெண்ணை நினச்சிக்க கூடாது கிடந்து. இந்த பொன் வரவு கொடுக்கக்கூடிய ராசிகள் எவை? அப்போ சனி பெயர்ச்சியில் வந்துச்சுன்னா இந்த மூணு ராசியை தங்கத்தால மீதி வேறெல்லாம் தங்கம் வாங்க முடியாதா? அப்படி அல்ல. அவ அவளுடைய ஜாதகத்தில் சனி பெயர்ச்சி மட்டும் இல்லாமல் சில கிரகங்களையும் கணக்கில் எடுக்கிறப்போ ஒரு காலகட்டம் இல்லைனாலும் எந்த காலகட்டத்திலையும் தங்கம் வாங்கலாம். இந்த சிறப்பு பதவியில் பொன் வரக்கூடிய இந்த ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ராசிக்காரர்கள்லாம் தங்கம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. அப்போ அந்த தங்கத்தை சேமிக்கக்கூடிய அமைப்பு வேண்டும் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக இந்த சிறப்பு பதிவு. இந்த சிறப்பு பதிவில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா பஞ்சம சனி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தனுசு அர்த்தாஷ்டம சனி, அடுத்து மகரம் சகாய சனி. இந்த மூணு பேரும் தங்கம் சேரும். சார் பஞ்சம சனி ஐந்தாம் இடம் அப்படின்னா கூட எடுத்துக்கலாம். அர்த்தாஷ்டம சனியில் எப்படி சார் அப்படின்னா அதுக்கு வரிசையாக உங்களுக்கு கோடிட்டுட்டு வரேன். பஞ்சம சனி அப்படிங்கிறவங்க நீங்கள் எந்த வகையிலையும் ஒரு பொருளை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாட்டினா வேற ஒரு வகையில் ஒரு செலவை கொடுக்கும். அது ஐந்தாம் இடத்து சனியாக இருந்தாலும் இப்போ மிளகானா காராக இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அப்போது நீங்கள் பொன்னவன் சொல்லக்கூடிய குருவை தானே கணக்கில் எடுக்கணும் அப்படின்னா அல்ல நேர்களே, ஒரு சில ராசி நட்சத்திர விருச்சிகம் செவ்வாய் வீடு என்பதை நான் நன்கு அறிவேன். ஆனாலும் கூட இந்த வருடம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வரக்கூடிய திருக்கணிதப்படியும் அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சியும் கணக்கில் எடுத்து பிரசன்ன அடிப்படையில் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பஞ்சம சனியில் அணிகலன்கள் சொல்லக்கூடிய தங்கம் வாங்கி போடுங்க. தங்கம் விற்கிற விலையில அப்படின்னு சொல்லாமல் ஒரு குண்டுமணி தங்கம் ஒரு மூக்குத்தியாவது வாங்கி போடக்கூடிய அமைப்பு இந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு. செயல்படுத்தி பாருங்க, அது மிகப்பெரிய ஒரு யோக நிலையை கொடுக்கும். இதற்கு ஒரு உதாரணம் சொல்றேன். செலவுக்கு பின் சேமிப்புன்னு இல்லாமல் சேமிப்புல ஒரு பகுதி செலவுன்னு வாழ்ந்து பாருங்க. அந்த மாதிரி வாழக்கூடிய அமைப்பு இந்த மூணு ராசிக்காரர்களுக்கும் தங்கமாக சேரக்கூடிய அமைப்பு உண்டு. இதை பயன்படுத்தி பாருங்க, உங்களுக்கு தங்கம் சேரும். ஒரு குண்டுமணி வாங்குறதுக்காக பேசலை, உதாரணம் காமிச்சேன். ஸோ இந்த ராசிக்காரர்களாக அந்த சனி பெயர்ச்சிக்கு மேலே தங்கம் வாங்க முயற்சி பண்ணக்கூட உறுதியாக அந்த சனி பகவான் மேலே ஆணையாக தங்கம் சேரக்கூடிய அமைப்பு உண்டு. அடுத்ததாக அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய தனுசு. தனுசு குருவோடைய வீடாக இருந்தாலும் குரு சனி சேர்க்க அல்லது குரு சனி பரவலாம், குரு சண்டால யோகம்னு சொல்லுவாங்களே, இவர் தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னா நாலாம் இடம் அப்படிங்கிறது தாய் ஸ்தானம், நாலாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம் இப்படின்னு ஜாதகத்துல நிறைய கோட்பாடுகள் விதிகள்லாம் இருக்குது. எதுக்கு எதை சொல்றாரு இந்த ஆழ்வார்னு நினைக்காம தனுசு ராசிக்காரர்களும் முயற்சி பண்ணால் தங்கம் வாங்கலாங்கிறது தான் என்னுடைய வாதம் இது. ஸோ இதில் சனி பெயர்ச்சி காலகட்டத்தை மட்டும் இல்லாமல் இந்த வருட பலனையும் கணக்கில் எடுத்து தான் இந்த பிரத்யோகமான பதிவு. ஆக நீங்கள் எல்லோருமே இந்த சனி பெயர்ச்சியில் தனுசு ராசிக்காரர்களும் தங்கம் வாங்குவது, தன்னுடைய தங்கம் வாங்குறதை எப்படி ஆரம்பிக்கணும் சார் அப்படின்னா, உபயோகப்படுத்தி இருக்கிற பொருள் பழசாக இருந்தால் அதை மாற்றுங்க. நீர் தான் நீரை சேர்க்கும், காசு தான் காசை சேர்க்கும், தங்கம் தான் தங்கத்தை சேர்க்கும். அதில் இப்போ தான் நான் இப்போ புதுசு வாங்கியிருக்கிறேன்னு சொல்கிறவங்க ஒரு சிறு ஒரு மோதிரமோ ஒரு மூக்குத்தியோ ஒரு தோடோ வாங்கி படிப்படியாக நீங்கள் சேர்க்கக்கூடிய அமைப்பு, தங்கம் தங்கத்தை சேர்க்கக்கூடிய அமைப்பு சனி பகவானும் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறாருங்கிறது தான் இந்த சிறப்பு பதிவு. அப்போது விருச்சியம் தனுசு, அடுத்த அப்புறம் பார்த்தீங்கன்னா மகரம். சார் மகர ராசிக்கார் ஏற்கனவே போன தடவைலாம் தகரம் ஆகிட்டே இப்போ போய் நீங்கள் தங்கம் வாங்குன்னு சொல்கிறீங்களே, என்ன நியாயம் கடந்து அப்படின்னு. மகரத்துல இருந்து மாறி கும்பத்துக்கு போயிட்டார், கும்பத்துல இருந்து மாறி இப்போ மீனத்துக்கு வந்துட்டார் சனி பகவான். அதனால தகரமாகவே வாழ்க்கையில தகரமாக இருக்கிறவன் தான் தங்கமாக மாறுவான்னு பழமொழியே சொல்லியிருக்கு கிடந்தது. அப்போ சனி பகவானுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் உங்களுக்கும் இந்த பாக்கியம் இருக்குது. இதற்கு சில கிரகங்கள் சுபத்துவம் பெற்றும் சில கிரகங்களுடைய பார்வை பலன் பற்றும், அதெல்லாம் போக சனி பகவான் சொந்த வீட்டில் இருக்கிறவனுக்கு நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம தீய வயல் செய்வோமா, அந்த மாதிரி சொந்த வீட்டில் இருக்கிறவனுக்கு தீய பலனை தரமாட்டார். அப்போ நன்மை தருவான். என்ன நன்மை? அதில் ஒன்று தான் தங்கம் சேர்க்கிறது. அது அதனால தான் மகர ராசிக்காரர்களும் தங்கம் வாங்க முடியும். சார், எல்லோரும் வீடு வாசல் வாங்க சொன்னாங்க, நீங்கள் தங்கம் வாங்க முடியும்னு சொல்கிறீங்களே. சொத்து பத்து கூட வாங்கிடலாம், தங்கங்களுடைய நிறைய எப்பயே எப்படி இருக்குது, இன்னும் ஃபியூச்சர்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் அந்த தங்கம் வாங்குறது ஆத்திர அவசரத்துக்கும் உதவும், உங்களுடைய அந்தஸ்தையும் கூட்டும், உங்களுடைய பொன்னான மேனியின் அழகை கூட்டும், உங்களுடைய கௌரவத்தை கூட்டும், கஷ்ட காலத்தில் உதவி பண்ணும். காதலி செய்ய மாட்டா, அம்மா செய்ய மாட்டா, மனைவி செய்ய மாட்டா, பிள்ளைகள் செய்ய மாட்டான், கிரகம் செய்ய மாட்டா, யார் செய்வா? தெய்வம் செய்யும், தங்கம் செய்யும். அப்பேற்பட்ட தங்கம் உங்களுக்கு ஒரு சேர்க்கக்கூடிய அமைப்பு உண்டு என்பதை வலியுறுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருக்கணிதப்படி விருச்சிகம், தனுசு, மகர ராசிக்காரர்கள் தங்கம் வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. தங்கம் வாங்கலாம். வாங்குறத காட்டிலும் தங்கம் சேர்க்கக்கூடிய அமைப்பு இருந்து அது எட்டாயிரம் ரூபாயா இருந்தாலும் பத்தாயிரம் ரூபாயா இருந்தாலும் இயற்கையிலே சனி பெயர்ச்சி மூலியமாக தங்கம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த ராசிகளுக்கு உண்டு. அப்போ தங்கம் வாங்குறதுக்குள்ள சூட்சமம் என்னன்னா அதுக்கு பொருள்னு சொல்லக்கூடிய பணம் வரணும். அதனால தான் பணம் வரக்கூடிய ராசிகள்ங்கிற காட்டிலையும் பணம் வந்தால் கூட தங்கம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டுங்கிறத ஒரு ஒரு மகத்தான ஒரு செய்தியை தான் உங்களுக்கு வணக்கணும். அப்போ பொருளும் உண்டு, தங்கமும் உண்டு, தங்கம் சேரக்கூடிய அமைப்பு இந்த ராசிக்காரர்கள்லாம் உண்டுன்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.